எப்போதுமே மனிதனுக்கு வந்துங்க அவனிடமிருந்து வரக்கூடிய எதுவுமே அவனுக்கு இதா தெரியாது. அடுத்த ஆள்கிட்ட இருந்து வரும்போது அவனுக்கு என்ன செய்யாது, அருவருப்பா தெரியும். அப்ப இந்த மாதிரி வெங்காயத்துக்கு சொன்னதுல இருந்து நம்ம என்ன வழங்கிறோன்னு, இந்த மாதிரியான காரியங்களையும் செய்யக்கூடாது. வாடை வாடையின் மூலமாக கூட நம்ம வந்து அடுத்தவனுக்கு தொந்தரவு தந்துடக்கூடாது. இந்த வாடையின் மூலமா தரக்கூடாது என்பதுல வந்து காற்று விடுதலும் கூட அடங்கும். அது அடங்கும். என்ன உடைச்சு சொல்ல வேண்டிய விஷயம் தானே. எல்லாத்தையுமே சபையில இருக்கிறோம், திரும்ப காற்று பிரிய வச்சா பலருக்கு வாடை இருக்கும்னா வந்து காற்று புறமா ரெண்டு போயிட வேண்டியதானே. அதுக்குன்னு போகாட்டா கூட அதுக்குன்னு சொல்லிட்டா போக முடியும், இந்த மாதிரி காத்து விட்டு வந்துடுறேன் அப்படின்னு கேட்க முடியாது. அதுக்கு என்ன செய்யலாம், சபையில நம்ம இருந்திருக்கிறோம், அந்த வாடகை வந்து சரியான மக்களுக்கு ஒரு அருவருப்பு போடுவாங்க. அப்ப அந்த சபையில என்ன செய்யலாம், எத்தனை மாதிரி எந்திரிச்சு போகலாம், ஒண்ணுக்கு போற மாதிரி எந்திரிச்சு போகலாம், அது யாரும் வித்தியாசமா எடுத்துக்கிற மாட்டாங்க. எச்சி துப்புற மாதிரி எந்திரிச்சு போகலாம். அது வந்து சபை இதெல்லாம் கவனிக்கணுங்கிற. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெங்காய வாடகைக்கு சொல்றாங்கன்னா இதெல்லாம் ஒரு சபைக்கு வந்து நல்லது இல்லை. அதுல இந்த ஏசி கீசி போட்டு அடைச்ச சபையா இருந்துச்சுன்னு வைங்க, அதை விட்டா அவ்வளவுதான், ரெண்டு மணி நேரத்துக்கு சுத்திக்கிட்டே இருக்கும். இருக்குமா இல்லையா? வெளியே போகாது லேசுல. இதெல்லாம் கவனிக்கணும். அப்ப எதுக்குன்னா ஆச்சரியமான மார்க்கம்ங்க. எனக்கு எதை எல்லாத்தையுமா இதெல்லாம் அவர் அடிக்காத வெட்டாத கொல்லாதுன்னு எல்லாம் சொல்லியிருப்பாங்க. வேற வேற மார்க்கத்துல பாத்தீங்கன்னா கொல்லாத, அடுத்தவனை வெட்டி விடாத, கொள்ளை அடிச்சிடாத, இதுதான் பாவம்னு நினைச்சிருக்கிறாங்க. இங்க என்னடான்னு கேட்டா வெங்காயம் நின்று பக்கத்துல ஒண்ணு தொந்தரவு கொடுக்காத, இந்த மாதிரி பண்ண, இதையெல்லாம் சொல்ல முடியும். இறைவனுடைய மார்க்கமா இருந்தால் மட்டும்தான் அடுத்தவன் நலனை கவனி, அடுத்தவன் நலனை கவனிங்கிறதுக்கு இவ்வளவு டாபிக்கள் இருக்கு ரசூலுல்லாஹி சொல்றாங்க. அடுத்தது என்னன்னு கேட்டா அடுத்தவர் நலனை கவனிக்கிறதுல இன்னொன்று இருக்குது, எல்லாத்தையும் இருக்குது. இதுல வந்து யாருமே வந்து விதிவிலக்கு பெற முடியாது, அவ்வளவுக்கு இருக்கு. என்ன பொறாமப்படுறது, பொறாமைன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. பொறாமைங்கிறது என்ன, ஒருத்தன் உன்னை விட நல்ல பணக்காரனா இருக்கிறான், உன் வீட்டு காசை எடுத்துக்கிட்டான், அவன் பணக்காரனா இருக்கிறான், அவன் இருக்கிறான், அவன் கடை வச்சான், அவன் சம்பாரிச்சான், அவனுக்கு அல்லாஹ் ரிசீவ் கொடுக்க நினைச்சா அவன் செல்வந்தனா இருக்கிறான். இந்த செல்வந்தனா இருக்கிறதுல உன்னுடைய பத்து காசு கூட உன்னால உன்கிட்ட இருந்து போகல, அவன் பணக்காரனா இருக்கிறான்ப்பா. ஆனா நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், இவன் மட்டும் பணக்காரனா இருக்கிறான், இவன் மட்டும் பணக்காரன், பொறாமை. இந்த மாதிரி பொறாமப்பட்டு பொறாமப்பட்டு அவனை பத்தியே தான் நினைக்கிறது. எனக்கு கிடைக்காட்டாலும் பரவாயில்லை, இவன் பிச்சைக்காரனா போயிட மாட்டானா நம்ம நினைக்கிறது. நமக்கு ஈக்குவலா இவன் ஆயிர மாட்டானா, ஆனா அவனுக்கு ஈக்குவலா நம்ம அவனோட ஆசைப்பட்டு தப்பு இல்லை, அவனுக்கு ஈக்குவலா நம்மள அவனோட ஆசைப்பட்டு அது ஒரு பிரார்த்தனை, அது நல்லது. அதாட்ட கேட்கலாம், யாரில் அவன மாதிரி என்னை பணக்காரன் ஆக்கி வை என்று கேட்டால் அது ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம எப்படி நினைக்கிறோம் அந்த பொறாமைங்கிறது, நம்மள மாதிரி அவன் ஆயிரணும், நம்மள அவன் இறங்கிடணுமா, அவன் அளவுக்கு நம்ம ஏறணும்னு ஆசைப்பட்டால் அதுக்கு பொறாமையில வராது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, மூமின்கள் அத்தனை பேரும் அல் முஸ்லிமும் அகுல் முஸ்லிம் என்று சொல்லிவிட்டு சொல்றாங்க, லா தஹாசது, ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள். எந்த ஒரு காரணத்தை கொண்டும் பொறாமையை அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட். இதெல்லாம் அந்த விதி ஈமான் அந்த கிளை சரியா பதியலன்னு அர்த்தம். நான் நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயத்துல விதியை நம்புதல் ஒண்ணு இருக்குது. நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் அல்லாஹ் முடிவு செஞ்சிருக்கான். அவனா பணக்காரன் ஆகிக்கிட்டான், அல்லாஹ் பார்த்து கொடுத்திருக்கிறான். நீ அவன் மேல பொறாமப்பட்டு அல்லாஹ் மேல பொறாமப்படுறன்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய ஜட்ஜ்மெண்ட்ல நீ வந்து குறைகான்றன்னு அர்த்தம். அல்லாஹ் தானே கொடுத்திருக்கான் அவனுக்கு, அவன் எவனா இருந்துட்டு போனான், அல்லாஹ் பார்த்து கொடுத்து விட்டான், நீ அது பொறாமப்பட்டு ஒண்ணு அழிஞ்சு போயிருன்னு. அப்ப அழிஞ்சு அல்லாஹ்வுடைய தீர்ப்புக்கு எதிராக நம்முடைய தீர்ப்புகள் அமைஞ்சிடக்கூடாது. அப்ப விதியை நம்புதல் என்பது ஆழமா பதியலைங்கிற நேரத்துல நம்மள்ட்ட பொறாமை ஏற்படும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து நிசாவுல நாலாவது சூறாவுல முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் அழகா சொல்றான், வலா தத்தமன்னவு மா ஃபல்லல்லாஹு பிஹி பாலக்கும் அலா பாலின். ஒருவரை விட மற்றவருக்கு அல்லாஹ் சிறப்பித்து சிறப்பித்திருக்கிறானே, அதை பார்த்து நீங்கள் வந்து அந்த பொறாமை கொண்டு விடாதீர்கள். ஒருத்தனோட ஒருத்தன் நல்லா சிறப்பாக ஆக்கி வச்சிருப்பான். ஒருத்தனுக்கு அறிவை கூட கொடுத்திருப்பான், ஒருத்தனுக்கு உடல் வலிமையை கூட கொடுத்திருப்பான், ஒருத்தனுக்கு பணத்தை கூட கொடுத்திருப்பான், ஒருத்தனுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கூட கொடுத்திருப்பான், ஒருத்தனுக்கு சந்ததிகளை கூட கொடுத்திருப்பான். எல்லாத்துக்கும் ஒன்னையே கூட கொடுத்திருக்க மாட்டான். ஒருத்தரை விட ஒருத்தருக்கு ஏதாவது ஒண்ணு கூட கொடுப்பான். என்கிட்ட காசை குறைச்சா எனக்கு நல்ல குடும்பத்தை தந்திருப்பான். இன்னொருத்தனுக்கு குடும்பத்தை நான் மோசமாக்கி கொடுத்துட்டு காசை கொடுத்திருப்பான். இல்ல, ஏதோ ஒரு வகையில யாருக்காவது ஒரு சிறப்பு இருக்குன்னு அப்படி எடுத்துட்டு போயிருணுமே தவிர இதுல வந்து பொறாமப்படக்கூடாது. லிர்ரிஜாலி நசீபும் மிம்மக்தசபு வலின் நிசாயி நசீபும் மிம்மக்தசபுன. ஆண்கள் சம்பாதித்தது ஆண்களுக்கு இருக்கிறது, அவன் சம்பாதிச்சது பெண்கள் சம்பாதித்து அவர்களுக்கு இருக்கிறதுன்னு சொல்லிவிட்டு ஒண்ணு இது பொறாமை இல்லையா. வஸ்அலுல்லாஹ மின் ஃபதுலிஹி, அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய அருளை கேளு, அது பொறாமை இல்லை. ஒரு பணக்காரனை பார்த்துவிட்டு அல்ல எனக்கு இந்த மாதிரி கொடுவேன், தப்பே கிடையாது. அவனு என்னை மாதிரி ஆயிரணுமே, அதான் தப்பு. அவன மாதிரி நான் அவனு கேட்டா என்ன இல்ல, தப்பு கிடையாது. வஸ்அலுல்லாஹ மின் ஃபதுலிஹி, அல்லாஹ்வுடைய அருளை கேட்கறது நீங்க பொறாமை நினைச்சிடாதீங்க, அது பொறாமை கிடையாது. அல்லாஹ்வுடைய அருள் ஒருத்தனுக்கு அல்லாஹ் ஆற்றல் நிறைய கொடுத்திருப்பான், அல்ல அந்த மாதிரி எனக்கும் கூட அல்ல. ஒருத்தனுக்கு அறிவு அல்லாஹ் கொடுத்திருப்பான், எல்லாம் அந்த மாதிரி அறிவு எனக்கும் கொடு. ஒருத்தனுக்கு நல்ல அமலை கொடுத்திருப்பான், அந்த மாதிரி அமலை எனக்கும் கூட அல்ல. ஒருத்தன் நல்ல பண்பாடை கொடுத்திருப்பான், அந்த மாதிரி பண்பாடை எனக்கும் கூட அல்ல. இது தப்பே கிடையாது. அப்ப அந்த மாதிரியாக நம்ம பொறாமைப்படுவதையும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த பொறாமை என்பதுல பிறருக்கு இடைஞ்சல் செய்யறது இருக்குது மனசால. அவன் நாசமா போகணுங்கிறது உள்ளுக்குள்ள அது வர வர அவன் கஷ்டப்படும் போது நமக்கு சந்தோஷமா இருக்கும். பொறாம வந்துருச்சுன்னு வைங்களேன், ஒரு கேள்விப்படுவீங்க, பத்து லட்சம் ரூபாய் அடிச்சுட்டாம்ல, அடிபட்டுச்சாம்ல, சந்தோஷமா பேசிக்கிறது. என்னமோ இவனுக்கு என்னமோ கிடைச்ச மாதிரிங்க. இவன் யார் மேல பொறாமப்படுறானோ அவனுக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் நஷ்டம்னு வச்சுக்கிறீங்களேன், பேசும்போது சந்தோஷத்தை பார்க்கணுமே, அடி பத்து லட்சம் அடி என்னமோ இவனுக்கு கிடைச்ச மாதிரி, அத்தா சரியான அடி, இந்த சரியான உனக்கு என்ன சரியா, உனக்கு என்ன நன்மை இதனால? அவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் போடல உனக்கு வந்துருச்சு பாத்தீங்களா? மென்டலா நம்ம என்ன சொல்றோம், மனோ சைக்காலஜிக்கலா நம்ம கீழே விழுந்துரும், அதுல வாழத்துக்கு போயிடும். எவ்வளவு கெட்ட எண்ணம் அவனுக்கு போனா உனக்கு என்னத்துக்கு சந்தோஷம் வருது? அப்ப அதான் பொறாமைங்கிறது. பொறாமையுடைய வெளிப்பாடு என்ன செய்யும்னு கேட்டா, அடுத்தவன் அழிவதில் நம்ம வந்து நம்ம ஆசைப்பட ஆரம்பிச்சிருவோம். அல்லாஹ் மின்சரி ஹாசிதீன், பொறாமைக்காரனுடைய தீங்கை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அல்லாஹ் சொல்றான். பொறாமப்பட்டா தீங்கு செய்வான்னு வழங்குது. பொறாமப்பட்டான்னு சொன்னா ஒரு ஆள் மேல பொறாமப்பட்டா சும்மா இருக்க மாட்டான். இவனுக்கு இவ்வளவு வந்துருச்சே, இவ்வளவு வந்துருச்சே, இவ்வளவு வந்துருச்சேங்கும் போது அதை கெடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ, எப்படி எல்லாம் கெடுத்து விட முடியுமோ, அந்த அவனுக்கு நஷ்டம் ஏற்படுத்த முடியுமோ, போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்றது, இன்கம் டாக்ஸ் ஆபீஸ் சார் நிறைய அவனுக்கு போய் சொல்றாங்க சார், சேல் டாக்ஸ் போன் பண்றது, இதெல்லாம் என்ன காரணம்? எல்லாம் பொறாம. பொறாம வந்துருச்சுன்னா சும்மாவா இருக்க மாட்டான். அதை கருவி கருவிக்கிட்டு ஏதாவது செஞ்சு அவனை அழிக்கணுங்கிறதுலயே இருப்பான். இவன் இவனுக்கே கருதி கடைசியில முன்னேற மாட்டான். இவன் இவன் பாட்டுக்கு இவன் வேலை செய்யற விட்டுப்புட்டு அவனை ஒழிக்கிறதுக்கே பாதி லைஃபை வீணாக்குவான். அந்த நேரத்தை இவன் தான் முன்னேறுவதற்கு செலவழிச்சிருந்தான்னு சொன்னா இவன் எங்கேயோ போயிருப்பான். அப்ப இந்த பொறாமக்காரன் வந்துட்டான்னு சொன்னா நிறைய இடைஞ்சல் பண்ணுவான். அவனை விட்டு பாதுகாப்பு தேடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் நமக்கு கவனிக்க சொல்றாங்க. பொறாமப்பட்டுறாதீங்க. பிறர் நலத்துல இன்னொரு முக்கியமானது இருக்கு, அது எல்லாத்தையுமே இருக்கு. ஒவ்வொரு மனுஷனும் தனக்கு கீழே உள்ள இருந்து சிலரை எடுத்துக்கிறான், அவர்களை இழிவா கருதுறான். இழிவா கருதுறது இருக்கா இல்லையா? அடுத்தவர்களை இழிந்தவர்களாக வெளியில காட்டுறதுல என்ன சிரிச்சிரிச்சு பேசினாலும் இவன் எனக்கு ஈக்குவலான ஆளா, இவன் இவன் எனக்கு சமமான ஆளா, இது எல்லாருடைய அடி மனசுலையும் ஆழமா உட்கார்ந்துகிட்டு இருக்கு. ஒரு செல்வந்தனுக்கு வந்து ஏழை வந்து ரொம்ப சீப்பா தெரிகிறான். ஒரு அறிவாளிக்கு வந்து ஒரு முட்டாள் என்னவா இருக்கான், சீப்பா தெரிகிறான். ஒரு ஆரோக்கியமானவனுக்கு ஒரு நோயாளி, ஒரு உயர்ந்த குலத்தில் உள்ளவனுக்கு ஒரு தாழ்ந்த குலத்தில் உள்ளவன், இப்படி எல்லா வகையிலையும் ஒருத்த அடுத்தவன் என்ன செய்யறான், இழிவாகவும் மட்டமாகவும் கேவலமாகவும் கருதுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதுவும் உங்கள்கிட்ட வரக்கூடாது. பிறர் நலம் நாடுதல்ல ஈமானுடைய கிளையாக இருக்கக்கூடிய பிறர் நலம் நாடுதல்ல முக்கியமான அம்சம், அடுத்தவனை இழிவாக நீ நடத்துறேன்னு வை, இழிவுபடுத்துறேன்னு வை, அல்ல மனசுல இழிவா கருதுறேன்னு வை, அது அவ்வளவுதான். அதை அதை விட ஒரு பெரிய கேடு எதுவும் இல்லைங்கிறாங்க. எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. கூனு இபாதுல்லாஹி இஹ்வானா, நீங்கள் அல்லாஹ்வுடைய அடியார்களாகவும் சகோதரர்களாகவும் ஆகிவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு சொல்றாங்க, அல் முஸ்லிம் அகுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரனாய் இருப்பான். லா யவ்லிமுஹு, அவன் அவனுக்கு அநீதி இழைக்க மாட்டான். வலா யஹுதுலுஹு, அவனுக்கு மோசடி செய்ய மாட்டான். வலா யஹ்கிருஹு, அவனை இழிவாகவும் கருத மாட்டான். முஸ்லிம் என்பவன் இன்னொரு முஸ்லிமை இழிவா கருத மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அத்தக்வா ஹாகுனா, தக்வாங்கிறது இங்கேதான் இருக்கிறது. நெஞ்ச காட்டி சொல்றாங்க, அத்தக்வா ஹாகுனா, தக்வாங்கிறது இங்கதான் இருக்குது, வேற எதுல இல்ல, செயல்ல கிடையாது. இங்க கரெக்டா இருக்கணும், மட்டமா நினைக்கிறது உள்ளத்துல வந்துடக்கூடாது என்று சொல்லிட்டு பிஹஸ்பி இம்ரிஇம் மின ஷர்ரி அன் யஹ்கிர அஹாஹுல் முஸ்லிம், முஸ்லிமான தன் சகோதரனை இழிவாக கருதுவது ஒன்று ஒருவன் கெட்டவன் என்பதற்கு போதுமான சான்றாகும். அது ஒருத்தி ஒரு தப்பே போதும். பெரிய வண்டி வண்டியா நீ தப்பு செய்ய தேவையில்லை. ஒருத்தனை மட்டமா நினைக்கிற பாரு, அதுவே உன்னைய கொண்டே தள்ளுறதுக்கு போதும். நரகத்துல கொண்டே தள்ளுவதற்கு, பாவ மூட்டை சுமக்கிறதுக்கு அதுவே போதும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது சஹீஹ் முஸ்லிம்ல நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாவது Hadhees இல் இருக்கிறது. இதுகளையும் நம்ம வந்து கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். பிறர் நலம் நாடுறதுல இதெல்லாம் கவனிக்கணுமோ, இப்படிலாம் செய்யக்கூடாதா அப்படின்னு விளங்கி வச்சுக்கணும். அது போக இன்னொரு முக்கியமானது இருக்கு, பிறர் நலம் நாடுறதுல. அதாவது ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டை சச்சரவு வந்தால் சண்டையை சமாதானப்படுத்தி வைக்கிறதுங்கிற வேலையை நம்ம செய்யணும். எவ்வளவு பேர் பேசாம இருக்கிறாங்க, எவ்வளவு சகோதரர்கள் ஒருவருக்கு ஒருவர் சண்டையா இருக்கிறாங்க. ஒருவருக்கு ஒருவர் சண்டையா இருக்கிறதும் ஈமானுக்கு எதிரானது. ஏன்னு கேட்டா லா யஹில்லு லி முஸ்லிமின் அன் யஹ்ஜுர அகாஹு ஃபௌக தலாசின், மூன்று நாட்களுக்கு மேல் எந்த ஒரு முஸ்லிமும் தன் சகோதரனோடு பேசாமல் இருக்கக்கூடாது. பேசாம இருக்கலாம், மனுஷன் தானே, நம்ம என்ன கடவுளா? கோவம் வரத்தான் செய்யும், பேசாம இருக்கத்தான் செய்வோம். அதை Islam வந்து அதை ஒத்துக்கிறது. லிமிட் மூணு நாள், மூணு நாள் அதை நார்மலுக்கு சிந்திச்சு முடிவுக்கு வந்துடணும். பேசாம இருக்கிறது என்பது யாரோட நீங்க பேசாம இருக்கலாம் கோவிச்சுக்கிட்டு, அது எவ்வளவு நாளைக்கு இருக்கலாம்னு கேட்டா மூணு நாளைக்கு பேசாம இருக்கலாம். மூன்று நாளைக்கு பிறகு ஒவன் ஹஜர ஃபௌக சலாசின் மாத்த தகலன் நார், யார் ஒருத்தன் மூன்று நாளைக்கு மேல பேசாம இருந்து பகைத்துக் கொண்டிருந்தானே ஆனால் அந்த நிலையில மௌத்தாகி